வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு கிராமத்தில் புதிய குளம் வெட்டும் பணி பூமி பூஜை போடப்பட்டது. மேலும் வெங்காடு காலனியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பங்கேற்று பூமி பூஜை போட்டு பின்னர் அங்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பல்வேறு மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு கிராமத்தில் புதிய குளம் வெட்டும் பணி பூமி பூஜை போடப்பட்டது. இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பங்கேற்று பூமி பூஜையை தொடங்கி வைத்து அங்கு வந்திருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வெங்காடு காலனியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணியினை ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தொடர் மக்கள் பணி ஆற்றி வரும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.